ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி தலைவர்களுக்கும் இந்திய தூதுவர் சந்தோஷ் ஜாவுக்கும் இடையிலான சந்திப்பு இன்று பிற்பகல் Colombo இல் உள்ள இந்திய தூதரகத்தில் இடம்பெற்றது. குறித்த சந்திப்பில் அரசியல் அதிகார பகிர்வு மற்றும் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் உட்பட இலங்கையில் இந்தியாவின் தற்போதைய மற்றும் திட்டமிடப்பட்ட பொருளாதார அபிவிருத்தி முயற்சிகள் பற்றிய கருத்துக்களை பரிமாறிக்கொள்ளப்பட்டதுடன் 13வது திருத்தத்தை அமுல்படுத்துவது உட்பட இலங்கையில் அரசியல் நல்லிணக்கம் குறித்த இந்தியாவின் நீண்டகால நிலைப்பாடு மீண்டும் வலியுறுத்தப்பட்டதாக இந்திய துணை தூதரகம் தமது எக்ஸ் வலைத்தளத்தில் பதிவிட்டுள்ளது. குறித்த சந்திப்பில் TELO சார்பில் பாராளுமன்ற உறுப்பினர்களான selvam adaikkalanathan, கோவிந்தன் கருணாகரம், வினோ நோகார்தலிங்கம், ஈழமக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியின் சார்பில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சுரேஷ் பிரேமச்சந்திரனும், PLOTE சார்பில் முன்னாள் வடக்கு மாகாண சபை உறுப்பினர் கந்தையா சிவனேசனும், ஜனநாயக போராளிகள் கட்சி சார்பில் வேந்தனும் கலந்து கொண்டனர். ரா sampanthan இன் மறைவால் வெற்றிடமாக உள்ள இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற குழு தலைவர் பதவிக்கு பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதனை நியமிக்க TELO மற்றும் PLOTE ilankai Tamil arasu katchiyidam கோரிக்கை விடுத்திருந்தது. குறித்த விடயத்தை ஆராய்ந்த இலங்கை தமிழரசு கட்சியின் உயர்மட்ட குழு selvam adaikkalanathan குத்துவிளக்கு சின்னத்தை விடுத்து தமிழ் தேசிய கூட்டமைப்பாக செயற்பட்டால் மாத்திரமே ஆதரிப்போம் என நிபந்தனை விதித்ததாக செய்திகள் வெளியாகியுள்ளன. இந்த நிலையில் பாராளுமன்றத்தில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியாக தனித்து இயங்கப் போவதாகவும் அதற்கான முன்னேற்பாடே இந்திய தூதுவருடனான தனியான சந்திப்பு என அரசியல் தகவல்கள் தெரிவிக்கின்றன. யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இன்று யாழ் மாவட்ட செயலகத்தில் பிரதமர் Dinesh gunawardana தலைமையில் இடம்பெற்றது. இதன்போது சீன அரசின் உதவியுடன் முட்டை அடைகாக்கும் இயந்திரங்கள் பகிர்ந்தளிக்கப்பட்டதுடன் குறைந்த வருமானம் பெறுவோருக்கு அரிசியும் பகிர்ந்தளிக்கப்பட்டது. இங்கு கருத்து தெரிவித்த பிரதமர் யாழ் குடாநாட்டின் வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கு அரசாங்கம் அர்ப்பணிப்புடன் உள்ளது என தெரிவித்துள்ளார். இதன்போது கடத்தொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா, வடக்கு மாகாண ஆளுநர் PSM Charles, பாராளுமன்ற உறுப்பினர்களான சுமந்திரன், அங்கஜன் ராமநாதன், விக்னேஸ்வரன், தர்மலிங்கம் சித்தார்த்தன், யதாமினி குணவர்த்தன, பொது நிர்வாக அமைச்சின் செயலாளர் பிரதீப் ஜசரத்ன, பதில் மாவட்ட செயலாளர் பிரதீபன் மற்றும் அரச நிறுவனங்களின் பிரதிநிதிகள் என பலரும் நிகழ்வில் கலந்து கொண்டனர்.
வழங்கப்படுகின்றது. நீர்வேலியைச் சேர்ந்த திருமதி டி. செல்வகுமார் அவர்களுக்கு உபகரணம் தற்பொழுது வழங்கி கௌரவி.
கௌரவ பிரதம மந்திரி தினேஷ் அவர்களை தொடர்ந்து மாகாண ஆளுநர் கௌரவ பி.எஸ். அவர்களையும் தொடர்ந்து கௌரவ கொண்டிருக்கின்றார்கள். கௌரவ பிரதம மந்திரியோடு இணைந்து அடுத்த நிகழ்வாக வரவேற்புரை இடம்பெற இருக்கின்றது. வரவேற்புரையினை வழங்குவதற்காக வடக்கு மாகாண
கௌரவ ஜனாமினி குணவர்தன அவர்களே மற்றும் எங்களுடைய அமைச்சருடைய செயலாளர்களே, திணைக்கள தலைவர்களே, நியமன உட்பட்ட பணியாளர்களே மற்றும் it's my privilege and pleasure to welcome our honor, looking forward the assistance towards this in the future as well. And also I warmly welcome our குறிப்பாக இன்றைய நியமனம் பெற்றிருக்கிற நீங்கள் உண்மையாகவே அதிர்ஷ்டசாலிகள். கடந்த காலங்களிலே எங்களுடைய நாட்டிலே governor who also always seeking how we can improve our HR towards the பெற்ற உங்களுக்கு நல்ல எதிர்காலத்துக்கான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, finally I thank also he mentioned he is very concerned about the education and the future and the livelihood of the Northern Province. So we are wholeheartedly
கௌரவ வடமாகாண ஆளுநர்.
நீண்ட காலமாக தங்களுடைய வாழ்க்கையை கேள்விக்குறியாக இருக்கின்ற இந்த 165க்கு மேற்பட்ட நாளாந்த ஊழியர்களை இன்று நிரந்தரமாக்குகின்ற ஒரு செயற்பாடு இன்று நடைபெற்று அவர்கள் அரசு சேவையிலே நிரந்தரமாக்குகின்ற பதவிக்கான உத்தியோக பூர்வமான விழா இன்று நடைபெறுகின்றது. அவர்களுக்கான நியமன கடிதங்களை இன்று வழங்கப்பட உள்ளது. அவர்கள் தங்களுடைய வாழ்க்கைக்கான கேள்விக்குறியோடு இதுவரை ஏக்கத்தோடு இருந்தார்கள் என்பதை நாங்கள் அறிவோம். அந்த ஏக்கங்களை தீர்ப்பதாக இன்றைய நாள் அமைந்திருக்கின்றது. இதை செய்து வைப்பதற்காக நீங்கள் எடுத்த முயற்சிகள், அதற்காக நீங்கள் அமைச்சரவை சமர்ப்பித்த பத்திரங்கள், அதற்காக நீங்கள் எங்களிடம் பலமுறை கேட்டுக்கொண்ட விடயங்கள், புள்ளி விவரங்கள் என்பவற்றையெல்லாம் நாங்கள் அறிந்திருக்கின்றோம். நீண்டகால ஒரு பெயின்ஃபுல் எக்ஸசைஸ், அதாவது மிகவும் சவாலுக்குரிய ஒரு முயற்சியினூடாகத்தான் இந்த அடைவை நீங்கள் அடைந்திருக்கின்றீர்கள். இதற்காக உங்களுக்கும் உங்களது அமைச்சுக்கும் அமைச்சின் செயலாளர் உட்பட அனைவருக்கும் இந்த நேரத்திலே இந்த உத்தியோகத்தர்கள் சார்பாகவும் இந்த வடமாகாணம் சார்பாகவும் நாங்கள் எங்களுடைய நன்றியை இந்த நேரத்திலே மிகவும் கௌரவத்தோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். இதைவிட இன்னும் சில பிரச்சனைகள், தீர்க்கப்படாத பிரச்சனைகள் எங்களுடைய பிரதேச சபைகளிலே இருக்கின்ற ஏனையவர்களுக்கும் இருக்கின்றது. அதை நானும் கௌரவ அமைச்சர் அவர்களும் உங்களிடம் கூறியிருக்கின்றோம். அவற்றை சமர்ப்பணமாக உங்களிடம் சமர்ப்பிக்க இருக்கின்றோம். அதையும் தயவு கூர்ந்து உங்களுடைய கவனத்திலே எடுத்துக் கொள்ளுமாறு இந்த தருணத்திலே கேட்டுக்கொண்டு அனைத்து முயற்சிகளுக்கும் என்றும் நாங்கள் நன்றியுடையவர்களாக இருப்போம் என்று கூறி உங்களை மீண்டும் அன்போடும் மகிழ்வோடும் வரவேற்று விடைபெறுகின்றேன். நன்றி.
Can convey on behalf of the President, and this trust and confidence has come because all our countrymen have supported to overcome the great challenge of our economy.
Lankaruban Kalisi பிரதேச சபை. துலாங்கினி ராபிகா விஜயரத்ன வவுனியா தெற்கு பிரதேச சபை. அஞ்சலி ஸ்டானிஸ்லஸ் சுரேஷ். கருப்பையா சிவ. தர்மலிங்கம் புவனேந்திரன் நெடுந்தீவு பிரதேச சபை.
யாழ்ப்பாணம் கொடிகாமம் பகுதியில் உள்ள வீடொன்றில் போலீசாரால் நடாத்தப்பட்ட சோதனையில் 87 கிலோ கேரள கஞ்சா சாவகச்சேரி போலீசாரால் கைப்பற்றப்பட்டது. குறித்த சம்பவம் தொடர்பாக இருவர் கைது செய்யப்பட்டு 7 நாட்கள் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளதுடன் கார் ஒன்றும் கைப்பற்றப்பட்டுள்ளது.
මේ ඇතුලේ කෑල්ල. මේ කෑල්ල. ඔව් ඒක. ඒක යන්න පුළුවන් නේ. අත දාන්න පුළුවන් නේ.
ග්‍රෑම් 617යි. 17යි.